வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் இந்து மக்கள் கட்சியின் சக்தி சேனா சார்பாக இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சென்னை ஜாஃபர்கான்பேட்டை பிள்ளையார் கோவில் தெருவில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பட்டினப்பாக்கம் கடலில் கரைக்கப்பட்டது. இந்து மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவரும் சக்தி சேனாவின் தலைவருமான ஆர். சக்திவேல் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாரத மாதா அறக்கட்டளையின் செயலாளர் பிரவீன்சந்த் அவர்கள் கலந்து கொண்டு ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சி சென்னை மாவட்ட தலைவர் ஆர். கன்னியப்பன், தென்சென்னை மாவட்ட செயலாளர் எஸ். சிவக்குமார், தென்சென்னை மாவட்ட இளைஞர் அணி செயலாளர்கள் எஸ். சுரேந்திரகுமார், சி. மூர்த்தி, விநாயகர் ஏற்பாட்டு குழு தலைவர் பாரதி நகர் ராஜு, இந்து மக்கள் கட்சி சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் என். சங்கர், தென்சென்னை இளைஞர் அணி பொறுப்பாளர் மற்றும் விநாயகர் ஏற்பாட்டு குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.